இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் செந்திலும் மீனாவும் கோமதியின் வீட்டிற்கு வாரார்கள். அப்போது மீனா ராஜி எங்கே என கேட்க, அவ கோச்சிங்கிற்காக கதவை சாத்திக்கிட்டு படிச்சுட்டு இருக்கா என கோமதி சொன்னதும், அப்படியா நான் போய் பார்க்குறேன் என மீனா வந்து ராஜி ரூமுக்குள்ளே சென்று பார்க்கும் போதும் அவர் வந்து ஹெட்ஃபோனை வந்து போட்டுக்கொண்டு அசைன்மெண்ட் எழுதி கொண்டிருக்கிறார். ராஜி வந்து சுவற்றை பார்த்து திரும்பி இருக்கிறதால அவர் பின்னாடி வந்து நின்ற மீனா சும்மா இல்லாமல் கழுத்தில் கை வைக்கிறார். கதிர்தான் தன்னுடைய கழுத்தில் கை வைக்கிறார் என நினைச்சு சும்மா இரு கதிர் என சொல்கிறார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராஜியின் முடியை வந்து விலக்கிட்டு காதில் கை வைக்கிறார் மீனா. சென்னைக்கு போயிட்டு வந்ததுல இருந்து நீ இப்படி தான் பண்ணுற என ராஜி உளர ஆரம்பிக்கிறார். அப்போ சென்னையில் இவங்களுக்குள்ள ஏதோ நடந்திருக்கு என அதாவது யூகிக்கிறார் மீனா. அதற்கு பிறகுதான் ராஜி திரும்பி பார்த்து மீனா வந்திருக்கிறத கவனிக்கிறார். ஐயோ இவங்க கிட்டே அவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம் என ராஜி வந்து யோசிக்க, என்ன நடந்துச்சு ஒழுங்கா சொல்லு என மீனா கேட்கிறார். வேறு வழி இல்லாமல் ராஜியும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் சொல்லி விடுகிறார். ஆக மொத்தம் சென்னைக்கு வந்து ட்ரைனிங் போகிறேன்னு சொல்லிட்டு ஹனிமூன் கொண்டாடிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லி மீனா வந்து ராஜியை கலாய்க்கிறார். இந்த விஷயத்தை மீனா வாய் தவறி கோமதியிடமும் சொல்லிவிடுகிறார். அப்போது ராஜி வெட்கம் அடைகிறார். இதை அடுத்து மீனாவுக்கு அட்வைஸ் பண்ணிய கோமதி, நீயும் ஒரு பேர குழந்தையை பெற்றுக்கொடு என சொல்கிறார். அதற்கு பிறகு செந்திலும் மீனாவும் வீட்டுக்கு செல்கிறார்கள். செல்லும் வழியில் கர்ப்பிணி பெண் நடந்து செல்றதை பார்த்த மீனா அத்தை சொன்ன விஷயத்தை வந்து செந்திலிடம் சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.